மாப்பிள்ளை இன்னைக்கு மழையில் மாட்டிட்டு முழிக்க போகிறோம்டா அப்படின்னு நினைக்கிற மாதிரி மேகம் இருட்டிக்கிட்டு வர, எப்பயும் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகும். இன்றைக்கி மேகம் மூடி இருக்கிறத பார்த்தா நல்ல கருகருன்னு வந்துருந்துச்சு. அடிக்கிற மழையில் கண்ணு தெரியாமல் ரோடு கீடு தெரியாமல் யார் மேலேயும் மோதாமல் போகணும்ப்பா சாமின்னு வேண்டிட்டு காரில் ஏறி உட்காந்தா நாலு பேரும் குழப்பத்தில் உட்காந்துருக்கோம். ஏன்னா ஓட்டுறவன் வந்து கொடூரமாக ஓட்டுவான். அவன்கிட்ட இருந்து தப்பிக்கணும். அவன் மழை வெயில் பார்க்க மாட்டான். வண்டி எடுத்தா, ஏன்னா காஸ்ட்லியான வண்டியை வாங்கி வச்சிருக்கேன், அமுக்குனோம்னா ஒரே ஸ்பீடில் கொண்டு போய் விட்டுருவோம். சரின்னு சொல்லிட்டு போனோம். பத்து நிமிஷம் தான் ட்ராவல் முடிஞ்சிருக்கும். ஹெவி டிராஃபிக்கு, பெரிய மழை அடித்து ஊற்றுது. நீங்களே பார்க்கலாம் எவ்வளோ மழை பெஞ்சிட்ருக்குன்ட்டுன்னு. பத் அறுபது நம்மளால் எப்போயும் அறுபது மைல் வேகத்தில் போயிட்டுருக்கிறாள், டப்புன்னு பத்து மைலில் குறைச்சி பத்து பதினஞ்சு மைல் வேகத்தில் போக ஆரம்பிச்சாப்புல. டிராஃபிக் அப்படி போய் நிற்கிது. எதுக்கு எந்த கார் வருதுன்னு தெரியல, இந்த இவனு என்ன தெரியுதுன்னு தெரியாமல் ஓட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கான். இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. பின்னாடி இந்த மாப்பிள்ளை, இனி வீடு போய் சேர ரொம்ப நேரம் ஆகும், என்ன எப்படிடா காருக்குள்ளே உட்காந்துருக்கிறது அப்படின்னு சொல்ல, உடனே நம்ம நம்மால் கூட ஒருத்தர், அதான்டா இளையராஜாவை எஸ்பிபியை கூப்பிட்றா, அவர் வாட்டுக்கு இசையமைக்க இவர் வாட்டுக்கு பாடிக்கிருப்பார், நம்ம வாட்டுக்கு கூட சேர்ந்து பாடிக்கிருக்கலாம் அப்படின்னு சொல்ல, ஸ்பாட்டிஃபைல இளையராஜா பாடுகளை கலெக்ஷன் இருந்தது அப்படி தட்டி விட்டாப்புல நம்ம நண்பர். அப்படியே ஒரு ஒரு பாட்டும், அதாவது வெளியில் இருக்கிறவன் பூரா மழையில் நனைகிறான், உள்ளே இருக்கிற நாங்கள் இசைஞானியோட இசையில் நனைகிறோம். எஸ்பிபியோட பாட்டில் அப்படியே சும்மா அலைபாதி ஒருத்தன் கூட ஒரு வரி விட மாட்டேங்கிறான், அப்படியே பாடுறாங்க. அப்போ அந்த பா இளையராஜாவோட பாட்டை எத்தனை முறை கேட்டிருப்பாங்கன்றதை பாருங்கள். மழைக்குன்னே இந்த மனுஷன் எத்தனை பாட்டியாக போட்டிருப்பாப்புல? ஒன்றா ரெண்டா? வேகமாக பெஞ்சாலும் மழை, அதுக்கு ஒரு பாட்டு, மெல்ல பெய்யறதுக்கு ஒரு பாட்டு, மழை நிற்கும் போது ஒரு பாட்டு, மழை சொட்டும் போது ஒரு பாட்டுன்னு சொல்லி பாட்டு அவ்வளோ பாட்டு. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு வரியும் பாடுறாங்க. இவங்களெல்லாம் இவங்க வயசுல பாடெல்லாம் வைக்க முடியும்பா, இப்போ இவங்கெல்லாம் பாடி காது கேட்க அப்படின்னா அது எல்லா கிரெடிட்டும் இளையராஜாவுக்கு தான் போய் சேரும். ஏன்னா கொடூரமான வயசு இவங்களுக்கெல்லாம். இவங்கெல்லாம் பாடி அதை க கேட்டால் தெரிச்சு ஓடணும், அப்படி இருக்கும். இவங்களே அவ்வளோ இதமாக பாடுற அளவுக்கு இளையராஜா வந்து இவங்களையும் இன்ஸ்பயர் பண்ணியிருக்காருன்னா பார்த்துக்கோங்களேன். சரி நின்றாச்சு, பத்து நிமிஷம் ஆச்சு, இருபது நிமிஷம் ஆச்சு, முப்பது நிமிஷம் ஆச்சு. இளையராஜா வேறு பா இளையராஜா song போய்கிட்டே இருக்குது. ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு மாப்பிள்ளை, ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்தோம்ப்பா. உசுரை கையில் பிடிச்சிக்கிட்டு இளையராஜா வந்து உண்மையிலே இசைஞானி தானப்பா, இப்படியெல்லாம் மகிழ்விக்க யாராலையும் முடியாதுப்பா. நன்றி மக்களே, இதோடு வீடு போய் சேர்றோம் பத்திரமா.